ரொம்ப ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்ன் ஜவ்வரிசி pokoda. கார்னு ஜவ்வரிசி வச்சு அப்புறம் மஷ்ரூம் வச்சு ஒரு pokoda பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து எப்போவுமே நம்ம தண்ணி தெளித்து முதல் நாளே ஊற வச்சிடணுங்க. சும்மா அது வந்து நல்லா உதிரி உதிரியாக அழுத்தும் போது நல்லா வந்து அமுங்க வந்திருக்கும். இது வந்து பொடி ஜவ்வரிசி நல்லா அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி மசியணும். சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து ஊற வச்சா போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா கார்னு ஒரு கைப்பிடி அளவு கார்னு, மஷ்ரூம் ஒரு 2-3 துண்டு எடுத்திருக்கேன். சீரகம், மஷ்ரூம் இல்லைன்னா பரவாயில்ல. வெங்காயம், பச்சை மிளகா, வத்த மிளகா, சீரகம், இஞ்சி, அவ்வளோதாங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம வந்து மாவை கலக்கிறது. பச்சரிசி மாவு தேவைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போது தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாங்க. இது பைண்டிங்க்காக தான் நம்ம இந்த இது பச்சரிசி மாவு சேர்க்குறோம். பச்சரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு இல்லைன்னா ரவை கூட சேர்க்கலாம். ரவை வந்து கொஞ்சம் கெட்டிப்படும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து அளவு சொல்ல முடியாது, நம்ம அந்த ஜவ்வரிசியில் இருக்க அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி இதோட அளவு. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, வத்த மிளகா, இஞ்சி, அப்புறம் கார்ன், மஷ்ரூம், அப்புறம் கொஞ்சம் சீரகம், சோம்பு கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு ஒட்டாது, இருந்தாலும் நமக்கு பைண்டிங்க்காக. தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். வடை மாதிரியும் நம்ம தட்டி போடலாம். இப்படி எனக்கு எனக்கு இப்படி இப்படி பிச்சு பிச்சு தான் போட போகிறோம். இப்போ கொஞ்சம் மாவு தேவைப்படுது, நான் மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம pokoda பதத்துக்கு நம்ம பெசறு எடுத்துக்கணும். அந்த கார்னெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் பெசரிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிசைஞ்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், எண்ணெய் காயிற வரைக்கும் பார்க்கலாம். எண்ணெய் ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு புறம் வெந்த பிறகு நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்க விட்டு கரக்கரா மொறு மொறு ஜவ்வரிசி கார்ன் pokoda ரெடி ஆகிடும். நல்லா வேக விட்டு மட்டும் எடுங்க, இல்லைன்னா அப்படியே நமத்து போன மாதிரி இருக்கும். நல்லா கர கர கரன்னு பொரியணும். கார்ன் தனியாக பிரிஞ்சு வர வரலாம் எடுத்துருங்க. அதை வந்து கொஞ்சம் நேரத்தில் கருகிடும் இல்லையா, அதுக்காக. இப்போ சூப்பராக pokoda ரெடி ஆகிடுது. இப்போ எடுத்துட்டு நம்ம அடுத்த பேட்சை போட்டுடலாம். நல்லா வேக விட்டு எடுங்க, அப்போ தான் முறு முறுன்னு இருக்கும். இதை போண்டா மாவும் வடை மாதிரியும் தட்டி போட்டுக்கலாம் நீங்கள். அடுத்த பேட்ச் போட்டுடலாம். இந்த மாவை கலக்கி வச்சுருக்கீங்கன்னா வேணும் போது நம்ம போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக உங்களுக்கு ஜவ்வரிசி கார்ன் pokoda ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.